சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.
இன்றைக்கி வந்து பாஸ்மதி ரைஸில் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். நான் வீடியோ போட்டிருக்கேன், பிரியாணி செஞ்சு பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து இந்த பிரியாணி வந்து என் மருமக செய்ய போகுது. அதுக்கு என்னென்ன பொருள் தேவை, எப்படி செய்ய போகுதுங்கிறத பார்க்கலாம் வாங்க.
Welcome to In-Laws Samayal. இந்த சிக்கன் பிரியாணி செய்யறதுக்கு நான் ஹாஃப் கேஜி சிக்கன் வாஷ் பண்ணி மசாலாலாம் போட்டு பரட்டி வச்சுருக்கேன். ஒரு பிரியாணி இலை, 3 பட்டை, ஒரு சன்ஃப்ளவர் பூ எடுத்திருக்கேன், 2 ஏலக்காய், 2 கிராம்பு எடுத்திருக்கேன், ரொம்ப கொஞ்சம் எடுத்திருக்கேன், 3 பச்சை மிளகா, 3 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 தக்காளி, கொஞ்சம் தேங்காய் பால் அதுக்கு ஆட் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 3 ஸ்பூன் தயிர், 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி கொஞ்சம் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு கால் கை அளவு, கொஞ்சம் புதினா, ஹாஃப் கேஜி பாஸ்மதி ரைஸ். இது வந்து நம்ம பிரியாணி செய்யறதுக்கு முன்னாடி வந்து நம்ம வாஷ் பண்ணிட்டா போதும். இப்போவே நீங்கள் ஊற வச்சு வைக்கக்கூடாது. சரி வாங்க, இது எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். ஹாஃப் கேஜி பிரியாணி செய்கிற அளவுக்கு ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். இன்றைக்கி இந்த பிரியாணி குக்கரில் செய்கிறதுனால அதுக்கு இந்த 3 வெங்காயத்தை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுறேன். அது கூடவே இந்த எடுத்து வச்சுருக்க இந்த பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், கிராம்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணுறேன்.
இது என்ன விதவிதமாக இருக்குது பிரியாணி.
இதோட இந்த கரண்டியில் 2 கரண்டி எண்ணெய்,
தூள் போட்டு ஏறிக்கோ குக்கரில் தான்.
எனக்கு ஆயிட்டு பத்தம், ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணுறேன். இதை கொஞ்சம் வதக்கி விடுங்க.
நீங்கள் அந்த பக்கம் பிரியாணி செய்ய, நாங்கள் இந்த பக்கம் குழம்பு வைப்போம்.
இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் அதை நல்லா வதக்கி விடுங்க. இது கொஞ்சம் வெந்துட்டுருக்கு. இந்த வெங்காயம் வதங்கும் போதே கூட அந்த ரம்பையும் ஆட் பண்ணிடுங்க. இது இன்னும் கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும்.
இந்த ரம்பை
கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணணும்.
இதுதான் இந்த ரம்பை காட்டுங்க.
இந்த ரம்பாங்கிறது இதுதான்.
இந்த ரம்பங்கிறது இந்த பாருங்கள், இதுதான். இது வந்து நல்லா நீளமாக இருக்கும். இது சின்னதாக இருக்குது, கவரில் வச்சது நல்லா இப்படி இருக்குது. ஆனால் நல்லது தான். இதுதான் அந்த ரம்பை.
இது வந்து சீரியஸாக திருச்சி சைட்லலாம் நிறைய கிடைக்கும்ல.
நான் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒன்று காட்டுறேன் பாருங்கள். இந்த இருக்குது பாருங்கள், இந்த பூத்தொட்டியில் இதுதான் அந்த ரம்பை. நான் ஒரு செடி கொண்டு வர சொல்லி ஊண்டி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து பெரிய ஒரு காடு சைஸுக்கு வரும். இந்த மாதிரி ஒரு செடி வச்சா போதும், எந்த கறி குழம்பு, மீன் குழம்பு, கருவாட்டு தொக்கு எல்லாத்துக்குமே நம்ம சேர்க்கலாம், காய்கறியை தவிர. இதுதாங்க அந்த ரம்பை.
இப்போ நல்லா ஆனியன் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு, கோல்டன் ப்ரௌனாக. இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பை கொஞ்சம் சிம் பண்ணிவிட்டு அந்த எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போவே ஏன் அது கொத்தமல்லி ஆட் பண்ணுறோன்னா லாஸ்ட் வரைக்கும் அந்த ஸ்மெல் இருக்கும், அது எண்ணெயில் வதங்கணும். அதனால் அடுத்து இந்த புதினாவையும் அது கூட சேர்த்து ஆட் பண்ணணும். இந்த எண்ணெயில் நல்லா இந்த கொத்தமல்லி புதினாவை 10 செகண்ட் வதக்கிட்டு அடுத்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணணும்.
மருமகளை கிண்டி விடணும்னு சொல்லவே இல்லை மருமகளை.
போட்டுட்டு கிண்டி விடு. இது எல்லாமே நான் அடுப்பு சிம்மில் வச்சு தான் பண்ணுறேன், ஏன்னா அது ரொம்ப ஸ்டிக்கி ஆகிடும். அதனால ஒரு 10 செகண்ட்ஸ் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து வதக்கினதுக்கப்புறம் இது கூடவே இந்த எடுத்து வச்சுருக்க 3 பச்சை மிளகா இதையும் ஆட் பண்ணுறேன். அடுத்து இந்த ஸ்டேஜில் இந்த எண்ணெயிலே 1.5 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி மிளகாத்தூள் போடுறேன். இப்போவே ஆட் பண்ணிங்க தான் அந்த கலர் வரும். காஷ்மீரி சில்லி நல்லா கலர் கொடுக்கக்கூடிய ஒரு மசாலா.
தண்ணி தண்ணி விட்றாத, தண்ணி
அதனால் இதை ஆட் பண்ணால் நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சம் கலர் ஆட் பண்ண தேவையில்ல. இந்த மசாலா இந்த எண்ணெயில் ஒரு 10 செகண்ட் வதங்கட்டும். இப்போது இந்த மசாலா ஆட் பண்ணதுக்கப்புறமா நான் இந்த தக்காளி ஆட் பண்ணுறேன். தக்காளி போட்ட உடனே இந்த எடுத்து வச்சுருக்க தயிரையும் அது கூட சேர்ந்து ஆட் பண்ணுறேன்.
நான் செய்கிற பிரியாணி வேறு மாதிரி இருக்குது, என் மருமக செய்கிற பிரியாணி வேறு மாதிரி இருக்குது.
இந்த தக்காளி போட்டோன்னே இது கூட ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த தக்காளி வந்து நல்லா வெந்து குழ குழன்னு வரணும். அதுக்கப்புறம் தான் வந்து அடுத்து சிக்கன் ஆட் பண்ணலாம். இந்த தக்காளி நல்லா வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ இந்த தக்காளி நல்லா வெந்து குழ குழன்னு ஆயிடுச்சு. இப்போ அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி இதை நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் இந்த பெரட்டி வச்சுருக்க இந்த சிக்கனை இது கூட ஆட் பண்ணலாம். சிக்கன் ஆட் பண்ணி ஒரு பெரட்டி பரட்டி விட்டுக்கோங்க. இப்போது இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணலாம்.
இப்போ இல்லாட்டி எப்போ,
நான் ஒன்றரை ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணுறேன். நீங்கள் லாஸ்ட்டில் வந்து உப்பு பத்தலைன்னா டேஸ்ட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க.
எப்போ இல்லாட்டி எப்போ.
ஸோ இந்த சிக்கனை போட்டு ஒரு 10 செகண்ட்ஸ் பெரட்டி விட்டக்கப்புறமா இதுக்கு தேவையான தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இந்த பிரியாணிக்கு வந்து ஹாஃப் கேஜி பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். ஹாஃப் கேஜி மீன்ஸ் எனக்கு நான் அளந்த கப்பில் வந்து 2 கப் அரிசி வந்திருக்கு.
அது
ஒரு கப்புக்கு 1.5 கப் தண்ணி தான் அளவு. அதனால நான் 2 கப்புக்கு 3 கப் தண்ணி ஆட் பண்ணுறேன்.
என்ன மருமகளே கிண்டல் பண்ணுற, பிடிக்க மாட்டேன்ற.
பதட்டத்தில் மறந்துடுவேன்னா இல்லையா?
நீ நல்லா தான் செய்வ, பதட்டம்லாம் படாத.
தண்ணி ஆட் பண்ணி இந்த சிக்கன் கொஞ்சம் வேகட்டும். ஒரு 10 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் நல்லா இதை கொதிக்க விடலாம். இப்போது நான் 2 கிளாஸ் பாஸ்மதி ரைஸ் எடுத்ததுனால 3 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே அதே கிளாஸில் ஒரு அரை கிளாஸ் தேங்காய் பால். இந்த தண்ணி ஊற்றி ஒரு கொதி வந்த உடனே இந்த தேங்காய் பால் ஆட் பண்ணுறேன்.
தேங்காய் பால் ஆட் பண்ணி ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு இப்போ என்ன பண்ணலாம், அந்த குக்கரில் இந்த விசிலை ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ இந்த குக்கரை க்ளோஸ் பண்ணலாம். அடுப்பை சிம் ஆக்கிடுங்க. சிம் ஆக்கிட்டு க்ளோஸ் பண்ணுங்கள். இந்த குக்கர் மூடியாச்சு. விசிலை ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ இது நல்லா கொதிக்கணும். ஒரு 5 நிமிஷம் கொதித்த உடனே இந்த ஹோல் வழியாக புகை வரும். அந்த புகை வந்த உடனே நீங்கள் அடுப்பை சிம் ஆக்கிட்டு இந்த குக்கரை கீழே இறக்கி வச்சுட்டு ஓப்பன் பண்ணுங்கள். புகை வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போது குக்கர்லேருந்து புகை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த குக்கரை இப்போ கீழே இறக்கி வச்சு குக்கர் ஓப்பன் பண்ணலாம். ஏன்னா அது சூட்டோடயே இருக்கும். அந்த நேரம் நம்ம ஓப்பன் பண்ணக்கூடாது குக்கர். எல்லா மசாலா எல்லாம் கொஞ்சம் வதங்கிருக்கு. இப்போ திருப்பி ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஸோ இதை திறந்து ஒரு கொதி வந்த உடனே அடுத்து இந்த ஊற வச்சிருக்க இந்த பாஸ்மதி ரைஸை இது கூட ஆட் பண்ணலாம். ஒரு 10 மினிட்ஸ் தான் ஊற வச்சுருப்பேன். அதை ரொம்ப நேரம் ஊற வைக்காதீங்க பாஸ்மதி ரைஸ். என்ன திரும்பி பார்க்குறீங்க?
நான் சிக்கன் பொரியலான்னு பார்க்குறேன்.
ஓ, அந்த சைடு சிக்கன் பொரியும்.
டைரக்டர் சாருக்கு இன்னைக்கு ஹாப்பி பர்த்டே.
அதனால் ஸ்பெஷலாக பிரியாணி, ஃபிஷ்ஷு எல்லாம் நடக்குது. ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக கிண்டாதீங்க, ஸ்லோவாக ஒரு 2 கிண்டு கிண்டி விட்டுட்டு இந்த அரிசியை போட்டு கிண்டினதுக்கப்புறம் ஒரு கொதி வரும் முதல்ல அது கொஞ்சம் பிரட்டி விட்டுட்டே இருங்க. இந்த சோறும் இந்த பாஸ்மதி ரைஸும் இந்த தண்ணியும் வந்து ஒரே சம அளவு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம குக்கர் விசில் போட போகிறோம். ஸோ ஒரு கொதி வரட்டும். ஸோ இது நல்லா கொதிக்க கொதிக்க நல்லா கிண்டியாச்சு.
சீக்கிரம்
இப்போ இதில் வந்து அரிசியும் தண்ணியும் வந்து சரியான சம அளவுக்கு வந்துருச்சு.
அப்பா அரிசியை கிண்டிட்டு இருக்காங்க.
இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி இருக்கும் போது நம்ம குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். 2 விசில் விட்டால் போதும். 2 விசில் விட்ட உடனே அந்த குக்கர் ஓப்பன் பண்ணிடாதீங்க. அது நல்லா மேலே அந்த புகையெல்லாம் ஃபுல்லாக போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ குக்கரை மூடிடலாம். ஸோ குக்கர் விசில் வந்து ஃபுல்லாக போயிடுச்சு.
திறங்க திறங்க,
இப்போ திறந்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு.
சீக்கிரம் திறங்க பிரியாணி பாருங்க. வாவ், சூப்பராக இருக்கே பிரியாணி.
கிண்டி பார்க்கலாம் எப்படி.
கொஞ்சம் வீடியோ எடுத்துட்டு
இங்கே பாருங்கள், குழையில நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பிரியாணி. ஸ்மெல்லும் நல்லா இருக்கு. சிக்கன் எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. ஸோ இதை வேறு பிளேட்டில் சர்வ் பண்ணலாம்.
பார்க்குறதுக்கே பிரியாணி சூப்பராக இருக்குது. நான் டேஸ்ட்டு பண்ணி பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என் மருமகளோட பிரியாணி இன்றைக்கி ரொம்ப அருமை.
நீங்களும் கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். குக்கர் பிரியாணி ரொம்ப ஈஸியாக இருந்தது செய்ய. ஸோ அடுத்த ஒரு நல்ல டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கிறோம். In-laws Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறோம். Until then, bye.
Okay, bye.
சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.